ஓ, நீங்களா? வாங்க ஆண்டி, வாங்க.
பாட்டு ஏன் இவ்வளவு சவுண்டா வச்சிருக்கிறீங்க? உங்களுக்கு மட்டும் கேக்குற மாதிரி வைங்க, இந்த ஊருக்கே கேக்குற மாதிரி வைக்காதீங்க. அங்க என் பையன் எக்ஸாமுக்கு படிச்சுக்கிட்டு இருக்கிறான். நீங்க இவ்வளவு சவுண்டா வச்சு பாட்டு கேட்டா அங்க என் பையன் படிப்பு தானே கெட்டு போயிடும். நாளைக்கு என் பையன் எக்ஸாம்ல ஃபெயில் ஆனா உங்ககிட்ட தான் வந்து சண்டை போடுவேன், உன்னாலதான் அவன் ஃபெயில் ஆனான்னு. இவ்வளவு சத்தமா பாட்டு கேட்டா என் பையன் எப்படி படிப்புல கவனம் செலுத்துவான்? அவனால எப்படி படிக்க முடியும்? ஒண்ணு உங்களை வரைக்கும் ஹெட்போன் போட்டுன்னு கேளுங்க, இல்லைன்னா கதவெல்லாம் சாத்திட்டு உட்கார்ந்து கேளுங்க. இந்த மாதிரி அடுத்தவங்களுக்கெல்லாம் டிஸ்டர்பன்ஸ் வரா மாதிரி பாட்டு கேட்காதீங்க, புரிஞ்சுதா?
சரிங்க ஆண்டி, கம்மி பண்ணிடுறேன்.
ஆ
என்னங்க ஆண்டி மறுபடியும் வந்திருக்கீங்க?
ஆமா, என்ன உன் வீட்டுல மீன் வறுக்கிறியா?
ஆமா ஆண்டி, மீன் தான் வறுக்கிறேன்.
இங்க நீ மீன் வறுக்கிற நாத்தம் எங்க வீடு வரைக்கும் வருது. தபாரு, மீன் வறுத்தினா கதவு ஜன்னல் எல்லாம் சாத்திட்டு வர. ஏன் அக்கம் பக்கத்துல யாரும் இருக்க கூடாதா? எங்க வீட்டுல இருக்க முடியல, புரிஞ்சுதா? இனிமேலு மீன் எல்லாம் வறுத்தீங்கன்னா கதவு ஜன்னல் எல்லாம் சாத்தி வச்சுட்டு வரங்க, சொல்லிட்டேன்.
சரிங்க ஆண்டி, இனிமே ஜன்னல் கதவெல்லாம் சாத்திட்டே நான் மீன் வறுக்கிறேன். இப்ப என்னங்க வேணும் உங்களுக்கு?
என்னங்க உங்க வீட்டுக்குள்ள பார்ட்டி நடக்குதா?
ஆமாங்க ஆண்டி, எங்க வீட்டுல பர்த்டே பார்ட்டி நடக்குது.
ஏன் எங்களெல்லாம் கூப்பிட மாட்டியா? எங்க வீட்டுலன்னா சின்ன பசங்க எல்லாம் இருக்கிறாங்க. ஏன் அவங்க வந்தா உங்க வீட்டுல இருக்கிற கேக்கு பிரியாணி எல்லாம் சாப்பிட்டுருவாங்களா? ஏன் அவங்களுக்கெல்லாம் கொடுக்க கூடாதா? இன்னொரு முறை பார்ட்டி வச்சீங்கன்னா எங்களையும் கூப்பிடுங்க. எங்க வீட்டுல சின்ன பசங்க எல்லாம் இருக்குது, அவங்களும் வருவாங்க, புரிஞ்சுதா?
சரிங்க, நெக்ஸ்ட் டைம் உங்களை கூப்பிடுறோம்.
கூப்பிடுங்க கூப்பிடுங்க. சிபா, சிபா, என்ன சிபா, நல்லா இருக்கியா?
ஆ, நான் நல்லா இருக்கேன். சொல்லுங்க, என்ன விஷயம்?
ஏதாவது வேலையா இருந்தியா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை ஆண்டி, சும்மா தான் இருந்தேன்.
ஒண்ணு இல்லம்மா, காப்பி போடலான்னு பார்த்தா வீட்டுல சர்க்கரை இல்ல. இந்த டப்பால கொஞ்சம் சர்க்கரை போட்டு கூட.
ஆ, சர்க்கரையா? இதோ தரேன்.
கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துனோம்மா.
ஆ, இதோ எடுத்துட்டு வரேன் ஆண்டி.
அப்படியே கொஞ்சம் காப்பி தூள் இருந்தா கொடுத்துறேன்.
என்ன காப்பி தூளா?
என் பையன் மளிகை சாமான் பில்லு போடும் போது காப்பி தூள் எழுத மறந்துட்டான், அதனாலதான் காப்பி தூள் கேட்டேன். அவன் மறுபடியும் பில்லு போடும் போது உனக்கு சேர்த்து கொடுத்துட்றேன்.
ஆ, இதோ எடுத்துட்டு வரேன்.
போ போ, எல்லாம் நான் அடுத்த வாரம் சேர்த்து கொடுத்துட்றேன்.
ம்,
ஆ
இந்தாங்க ஆண்டி காஃபி தூள்.
ஆ அப்படியே கொஞ்சம் பால் எடுத்துட்டு வந்து கொடுத்துறேன். பால் அடுப்புல வச்சேன், அப்படியே பொங்கி தீஞ்சிடுச்சு.
ரொம்ப சலிச்சிக்காத, அடுத்த வாரம் எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்துட்றேன், போய் எடுத்துட்டு வா.
ஆ இதோ போறேன். இந்தாங்க ஆன்ட்டி பால்.
அப்புறம் அப்படியே கொஞ்சம் கேஸ் எடுத்துட்டு வந்து என் வீட்டுல வச்சுறேன். கேஸ் ஆயிப்போச்சு. கேஸ் காரனுக்கு போன் அடிச்சா நாளைக்கு வரேன்றான், நாளைக்கு கொடுத்துட்றேன்.
ஆன்ட்டி உங்களுக்கு இப்ப காஃபி தானே குடிக்கணும், கம்முன்னு இருங்க, நான் போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
சரி சரி. என்ன சீபா, எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன் ஆன்ட்டி, நீங்க எப்படி இருக்கீங்க?
எனக்கு என்ன குறை, நான் ரொம்ப நல்லா இருக்கேன். என் பையன் அமெரிக்கால படிச்சு அங்கேயே செட்டில் ஆயிட்டான். இங்க பாருங்க, பட்டு புடவை வாங்கி கொடுத்துருக்குறான். 3000 ரூபாய் இந்த பட்டு புடவை.
ஆஹா, 3000 ரூபாவா? இந்த பட்டு புடவை ரொம்ப சூப்பரா இருக்கே, நல்ல டிசைனா இருக்கு, சூப்பரா இருக்கு ஆண்டி.
அது மட்டும் இல்ல, இந்த பாரு வாட்சி, இது வந்து கோல்டுலயே வா. என் பையன் எனக்காக வாங்கி கொடுத்தான்.
உங்க பையனுக்கு ரொம்ப உங்க மேல பாசம் போல இருக்கு.
ஆமா, இருக்காதா பிள்ளை, என் பையனாச்சே. மாத்திரம் இல்ல, என் பையன் அமெரிக்கால இருந்து இந்த நகையை வாங்கி அனுப்பி இருக்கிறான். இதை உன்கிட்ட காட்டணும்னா நான் எடுத்துட்டு வந்தேன், இங்க பாரேன்.
ஐயோ ஆண்டி, பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கே.
ஆமா ஆமா, என் பையனுக்கு நான்னா ரொம்ப உயிர், என் மேல ரொம்ப பாசமா இருப்பான் அவன்.
தெரியுது ஆண்டி, இந்த நகையெல்லாம் பார்க்கும் போதே உங்க பையன் உங்க மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கான்னு.
ஆமா ஆமா, சூப்பரா இருக்குல்ல?
ஆண்டி இங்க கொஞ்சம் காமிங்க. ஆண்டி இதெல்லாம் எப்படி ஒரு 10 பவுன் இருக்காது?
ஐயோ, 10 பவுனா? இது 20 பவுனுமா?
20 பவுனா? ஆண்டி செம்ம வெயிட்டா இருக்கா ஆண்டி.
ஆமா, இது அமெரிக்கால ஒயிட் ஹவுஸ் பக்கத்துல இருக்கிற ஜுவல்லரி ஷாப்ல இருந்து வாங்கினானா.
ஓ அப்படியா? இந்த மாதிரி நகை எல்லாம் அமெரிக்கால தான் கிடைக்கும் போல இருக்கு.
ஆமா, இந்த மாதிரி டிசைன் எல்லாம் இங்க கிடைக்கவே கிடைக்காது. என் பையனுக்கு என் மேல ரொம்ப பாசம்.
ஆமா ஆண்டி, நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க.
அது மாத்திரம் இல்லம்மா, என் பையன் அமெரிக்கால BMW car வேற புக் பண்ணி இருக்கிறானா, அது கப்பல்லையே வரப்போதான்.
ஓ அப்படியா ஆண்டி, நீங்க ரொம்ப ரிச் தான்.
அதுவும் இல்லாம என் பையன் சொல்லிட்டான், நீ அமெரிக்காலே வந்துருமான்னு. இந்த மாதிரி வீட்டுல எல்லாம் இருக்க எனக்கு பிடிக்கவே இல்லை, இந்த ஏரியாவும் பிடிக்கல. அங்க பெரிய பங்களா வீடு எனக்காக பாத்துருக்கிறானா. நாங்க கூடிய சீக்கிரம் அமெரிக்காலே போய் செட்டில் ஆயிடும். அமெரிக்கால போயிட்டா ஆளுக்கு ஒரு காரு, எனக்கு ஒரு காரு, என் பிள்ளைக்கு ஒரு காரு, என் மருமக்கு ஒரு காரு.
ஓஹோ
ஐயோ, இந்த புழுக்கத்துல இந்த ஊர்ல யாரால இருக்க முடியும்? அமெரிக்கால குளு குளுன்னு இருக்குதான். என் பிள்ளை சீக்கிரமா நாங்க கூட்டிக்கிறேன்னு சொன்னான். அங்க பாத்ரூம்ல கூட ஏசியா. ஐயய்யா, நீங்க எல்லாம் எப்படிதான் இந்த வீட்டுல இருக்கிறீங்களோ? ஐயோ.
ஆண்டி நீங்க ரொம்ப தான் கொடுத்து வச்சவங்க ஆண்டி.
ஆமா சரி சீபா, நான் கிளம்புறேன். என் பையன் கொடைக்கானல்ல ஒரு இடம் வாங்கி இருக்கிறானா, அதை நான் போய் பார்க்கணும். நான் வரேன்.
ஆ சரிங்க ஆண்டி.
தாலிசம்மா, தாலிசம்மா,
ஆ சொல்லுங்க ஆண்டி.
நான் பிரியாணி செஞ்சேன், அப்படியே ஷேர் பண்ணலான்னு வந்தேன்.
ஆ அப்படியா, இங்கேயே இருங்க ஆண்டி, இதோ வரேன். இந்தாங்க ஆண்டி, நான் எறா தொக்கு செஞ்சேன், சாப்பிட்டு பாருங்க.
ஓ அப்படியா, சரி கொஞ்சம் வெயிட் பண்ணுமா.
ஆ சரிங்க ஆண்டி.
எங்க வீட்டுல லட்டு செஞ்சோம், இந்த சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு.
Thanks aunty, இங்கேயே வெயிட் பண்ணுங்க, இதோ வரேன்.
இந்தாங்க ஆன்ட்டி, எங்க வீட்ல குலோப் ஜாமுன் செஞ்சோம், சாப்பிட்டு பாருங்க.
அப்படியா? கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி வரேன்.
ஆ
இந்த சிவா பால்கோவா.
ஆ பால்கோவாவா? கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க ஆன்ட்டி, இதோ வரேன். இந்தாங்க ஆன்ட்டி, வடை சுட்டேன்.
அப்படியா? கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுமா. இந்தாம்மா, நான் பணியாரம் சுட்டேன், சாப்பிட்டு பாரு.
ஆ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ஆன்ட்டி, இதோ வரேன். இந்தாங்க ஆன்ட்டி, இந்த ஷேரிங் நம்ம நாளைக்கு வச்சுக்கலாமா?
நாளைக்கா? ஐயா, எப்படிமா இருக்க?
ஆ நல்லா இருக்கேன் ஆன்ட்டி.
டாப்பு நல்லா இருக்கு.
ஆ அதோ இங்க சேல் போட்டிருக்காங்க ஆன்ட்டி, ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீயா.
அப்படியா? நானும் போய் வாங்கிக்கிறேன்.
ஆ வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க.
அட, செயின் ரொம்ப நல்லா இருக்கு, நெக்லஸ் எங்க வாங்கின?
இதுவா ஆன்ட்டி, இது நம்ம ஏபிசி ஜுவல்லரி இருக்குதுல்ல, அங்க வாங்கின ஆன்ட்டி.
அப்படியா? நானும் போய் இதே மாதிரி ஒண்ணு வாங்கிக்கிறேன்.
ஆ ஆ
இது என்ன ஏசியா? புதுசா இருக்கு.
புதுசா ஒரு சூப்பர் மார்க்கெட் தொடங்கியிருக்காங்கல்ல, அங்க வாங்கின ஆன்ட்டி, இன்ஸ்டால்மெண்ட்ல.
அப்படியா? நானும் போய் ஒண்ணு வாங்கிக்கிறேன் இதே மாதிரி, நல்லாதான் இருக்கு.
ம் சரிங்க ஆன்ட்டி.
ஆமா, இவ்வளவு பெரிய ஃப்ரிட்ஜா இருக்க, இது எங்க வாங்கின?
ஆன்ட்டி இது வாங்கி 6 மாசம் ஆகுது ஆன்ட்டி. இது ஜெயச்சந்திரன் ஸ்டோர்ல இருந்து வாங்கினது.
அப்படியா? நானும் போறேன் ஜெயச்சந்திரன் கடைக்கு, நல்லா இருக்கு பாக்க.
ம் ம்.
உன் பையன் எங்க படிக்கிறான்?
என் பையனா? என் பையன் ஊட்டி கான்வென்ட்ல படிக்கிறான் ஆன்ட்டி.
அப்படியா? என் பையனையும் அங்க சேர்த்து விட்டா உன் பையனுக்கு ஒரு துணையா இருக்கல்ல, அதனாலதான் கேட்டேன்.
ஆ சரிங்க ஆன்ட்டி, சரிங்க ஆன்ட்டி. ஷியாமம்மா, ஷியாமம்மா.
வாங்க டாலிசம்மா, எப்படி இருக்கீங்க?
ஆ நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்.
ஆமா, நீங்க வேலைக்கு போயிட்டு இருந்தீங்களே, இப்ப போறது இல்லையா?
இல்ல, என் பையன் போவானான்னு சொல்லிட்டான், அதனால வேலையெல்லாம் விட்டுட்டு வீட்டோட இருக்கிறேன். வீட்டுல இருக்கிறது ரொம்ப ஜாலியா இருக்குது.
அப்படியா?
அடுத்த மாசம் என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கிறேன்.
அப்படியா ஆண்டி?
என் பொண்ணுக்கு 100 சவரம் போட்டு கல்யாணம் பண்ண போறேன். அதுவும் எங்க தெரியுமா? லீலா பேலஸ்ல. அது பெரிய ஹோட்டல் தெரியுமா, ஃபுல்லா ஏசி, நல்லா கடற்கரை பக்கத்துல குளு குளுன்னு இருக்கும் அங்க.
அப்படியா ஆண்டி? பரவாயில்ல ஆண்டி.
ஏன்னா எங்க கல்யாணத்துக்கு வரவங்க எல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க, அதனாலதான் பெரிய மண்டபமா பார்த்து வச்சிருக்கிறோம்.
அப்படியா?
ஒரு நாள் வாடகையே 10 லட்சமா.
சரிங்க ஆண்டி. 10 லட்சமா?
ஆமா, அதுவும் இல்லாம நல்ல டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி பெரிய ஆளுங்க வருவாங்கல்ல, அதனாலதான் என் பொண்ணுக்கு பட்டு புடவை எடுக்க போறோம்.
ம் ம்.
எங்க போலான்னு யோசிச்சோம், துபாய்க்கு போயிடலான்னு பாக்குறோம்.
ஓ ஆஹா.
அதனால அங்க நல்லா ஒரிஜினல் புடவை எல்லாம் கிடைக்குதான் பட்டு, அதனால அங்கேயே போய் எடுக்கிறோம்.
ஆனா நம்ம காஞ்சிபுரத்துலயே நல்ல பட்டு புடவை எல்லாம் கிடைக்கும்ல ஆண்டி?
அது காஞ்சிபுரத்துல எல்லாம் நல்லா இருக்காதுமா, ஆளை பார்த்து ஏமாத்திடுவானுங்க.
ஆஹா.
துபாயில எல்லாம் அப்படி இல்ல, பொய்யெல்லாம் பேசக்கூடாது அந்த ஊர்ல. அதனால உண்மையே பேசுறதுனால நாங்க நம்பி அங்க போறோம்.
சரி ஆண்டி, நான் வரேன்.
மறந்துடாத, கல்யாணம் லீலா பேலஸ்ல, மறக்காம வந்துரு.
ஆ சரிங்க ஆண்டி.
அது எங்க இருக்கு தெரியும்ல?
அது தெரியாதே.
அது நம்ம பட்டினப்பாக்கம் பக்கத்துலதான் இருக்குது.
அப்படியா?
மறக்காம வந்துரு என்ன?
சரிங்க ஆண்டி, வரேன். ஆண்டி ஆண்டி கொஞ்சம் வெளியே வாங்க.
என்ன ஆண்டிக்கு என்ன வச்சிருக்கிற?
ஆண்டி, உங்க பையன் என் பையனை அடிச்சிட்டான் தெரியுமா? என் பையன் ஹாஸ்பிட்டல்ல இருக்கான்.
என் பையன் ஏன் உன் பையனை அடிக்கிறான்?
நீங்க வளர்த்தது அப்படி.
என் வளர்ப்புல என்ன கண்ட? உன் பையன் வாயை வச்சுன்னு சும்மா இருந்திருக்க மாட்டான், அதனால தான் ரெண்டு போட்டிருப்பான்.
ஆண்டி, சும்மா என் பையனை பத்தி பேசாதீங்க.
நீ என் பையனை பத்தி பேசாத.
உங்க பையன் தான் என் பையனை முதல்ல அடிச்சிருக்கான் தெரியுமா?
நீ ஒழுங்கா வளர்த்திருக்க மாட்ட உன் பையனை.
உங்ககிட்ட போய் நியாயம் கேட்க வந்தேன் பாரு, என்ன சொல்லணும்?
என்ன என்ன சொல்லலாம்? வாங்கிக்க.
உங்க பையனை மாதிரியே இருக்கீங்களே.
என்ன என் பையனை மாதிரி இருக்கு? வாங்கிக்க.
என்னையும் அடிச்சிட்டீங்கல்ல, இருங்க, உங்களை அடிக்காம விட மாட்டேன்.
அடிச்சு பாரு, என் மேல கை வச்சு பாரு, கைய வச்சு பாரு, கைய வச்சு பாரு, அடிச்சு பாரு. யார் அடிக்கிற? யார் அடிக்கிற? யாருக்கிட்ட? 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 யாருக்கிட்ட?